வந்திருக்கிறீர்கள். உங்களை பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம் சமுதாயத்தின் தாயாக, தலைமையாக நீங்கள் தான் இருக்க வேண்டும். பாரத் மாதா கி ஜெய் என்கிறார், தமிழ் தாய் என்கிறார். என் பார்வையில் தேவேந்திர மாதா கி ஜெய் என்று முழங்க வேண்டும் என்று எண்ணுபவன் நான். நாம் ஆண்களை விட பெண்கள் நிர்வாகத்தன்மை மிக்கவர்கள். ஒரு கருத்தை உங்களிடம் சொன்னால் அதை எங்கும் உடனே உடனுக்குடன் பரப்பி விடுவீர்கள். எங்களை விட, ஆண்களை விட நீங்கள் ரோசக்காரர்கள், வீரமானவர்கள், தைரியமானவர்கள். ஒரு சொந்தக்காரரிடம் போது ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்தார், தம்பிட்டு போனார், அது கூட வேண்டாம், கடன் கூட கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு வைராக்கிய குணம் நிறைந்தவர்கள் நீங்கள். நீங்கள் வந்திருப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அநேகம் பேர் வர வேண்டும். எங்களில் பாதி நீங்கள் தானே. அப்படிப்பட்ட சகோதரிகளே, அக்காமார்களே, இங்க யாரும் அக்கா இருக்க மாட்டார்கள் எனக்கு. ஏன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வயது ஆகிவிட்டது எனக்கு. இருக்கட்டும். என் தங்கைமார்களே, உங்களை பார்ப்பது மகிழ்ச்சி. என் தம்பிகளே, என் சகோதரர்களே, என்னுடைய உறவினர்களே, உங்களை இங்கு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி நாலு செப்டம்பரில் இங்க மதுரை கலெக்டரேட்டில் ஜூனியர் அசிஸ்டண்டாக ஜாயின் பண்ணினேன். புதுத்தாமரப்பட்டி, மயிலம் இந்த ஏரியாவில் ஒரு ஆரையா இருந்தேன். அந்த காலத்துல இந்த இடமெல்லாம் இல்லை. பிறகு ஒரே வருஷத்துல ரிசைன் பண்ணிட்டு ரயில்வேக்கு போயிட்டேன். சென்னையில இருந்தேன். சென்னையில உள்ள எழுபத்தெட்டு எண்பதுகளில் get together Pallan community in Madras city அப்படின்னு போட்டு நம் சமுதாயத்தை ஒருங்கிணைப்பதில் அரும்பாடுபட்டோம். அப்பொழுது பேராசிரியர் தங்கராஜ், தேவ ஆசீர்வாதம், ஜி அப்பன் போன்றவர்கள் எல்லாம் நம் சமுதாயத்துக்கு அரும்பாடுபட்டார்கள். நான் அப்பொழுது இளைஞன். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்ப்பதிலும் அந்த ஒருங்கிணைப்பதிலும் அரும்பாடுபட்டுக் கொண்டிருந்தேன். அப்பொழுது கிட்டத்தட்ட எழுபது அப்பொழுது எனக்கு பொங்கல் வாழ்த்து அனுப்பினார் ஐஆர்எஸ் கிருஷ்ணசாமி அவர்கள். அதை நான் பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறேன். நான் இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், அந்த காலத்திலிருந்து சமூக எண்ணமே குறிக்கோளாக கொண்டவன், சமூக எழுச்சியோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவன். நான் நினைத்தேன், தமிழன் யார், தமிழன் யார்? உண்மை தமிழன் நாம் தானே. நம்மை விட்டு எவனாவது வேற தமிழன் இருக்கிறானா? அதனால் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு நாமக்கல் கவிஞர் பாடினான். அதை நேரடியாக நான் ஒன்று சொல்றேன். பள்ளன் என்று சொல்லடா, பலமனைத்தும் கொள்ளடா, வல்லவன் நீ நானடா, வையகத்தின் மெய்யடா.
உள்ள உறுதி கொள்ளடா, உயர்வனைத்து வெல்லடா, மல்லன் நீதான் அல்லவா மறந்து விட்டதேனடா. களவு செய்யும் நாய்களும் கற்பழிக்கும் பேய்களும் உயர்ந்த ஜாதி என்பது உடுத்த சொன்ன பொய்யடா. நாற்று நடவு செய்குவாய், நாட்டு நலனை போற்றுவாய், வீட்டில் கஞ்சியின்றியே வெறும் வயிற்றில் துஞ்சுவாய். இந்த நிலையை மாற்றிட இன்று உறுதி கொள்ளடா, சொந்த நாடு உணரடா, சுகமே பெற விளையடா, ஒற்றுமையை கொள்ளடா, வேற்றுமையை கொல்லடா. உனக்குள்ள வேற்றுமை, அவன் அந்த தெருக்காரன், இவன் இந்த தெருக்காரன், அவன் அம்மா பிள்ளை, இவன் ஆத்தா பிள்ளை, இன்னும் என்னமோ அந்த குலதெய்வ சாமி உங்க சாமி தான் இருக்கான் என்னமோ. அதெல்லாம் விட்டு ஒற்றுமையை கொள், வேற்றுமையை கொள்ளு, சுற்றுகின்ற உலகையே வெற்றி கொள்ளும் நாள் வரும். தேவேந்திர குலமடா சொல்லிக்கிட்டே போலாம். அதே நாலு வரையும் தானே அது சுருக்கம் பிடிச்சிக்கிறேன். தேவேந்திர குலமடா மூவேந்தர் மரபடா, வாழேந்தும் ஏறேந்தும் உன்னிடம் தாழ்வேதும் இல்லையடா. உன் தாழ்வேக்கு இருக்கு. வாழ் ஏர்த்தொ ஏர்த்தொழிலும் ஒரு தொழிலும் செய்ய வல்லவன். பதினான்காம் நூற்றாண்டு பதினைந்தாம் நூற்றாண்டு வரையிலும் சேர சோழ பாண்டி நான் ஆண்டிருக்கிறோம் ஆண்டோம். நம்முடைய ஒற்றுமையின்மையினால் நாட்டை இழந்தோம், நிலத்தை இழந்தோம், அனைத்தையும் இழந்தோம். அதற்கு என்ன காரணம்? நம் ஒற்றுமையின்மைதான். இன்றாவது ஒன்று சேர்வோம், கட்டமைப்பில் ஒரு ஒருங்கிணைவோம், கட்டமைப்பாய் ஒரு ஒன்று சேர்வோம். ஒற்றுமையை வலியுறுத்தி நான் ஒரு நூல் எழுத வேண்டும் என்று நீண்ட காலமாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன், முடியவில்லை. அதன் தலைப்பை விழிப்புணர்வு என்றுதான் வைக்க வேண்டும் என்று இருக்கிறேன். விழிப்புணர்வு. விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உங்கள் கோட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். பட்டுக்கோட்டை பாடுறான். நமக்கு தேவை விழிப்புணர்வு, சமூக அரசியல் பொருளாதார விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு முன்னால் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும், ஒற்றுமை விழிப்புணர்வு. சகோதரிகளே, சகோதரர்களே, என் சொந்தக்காரர்களே, நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். நாம் உண்மையிலே விழிப்புணர்வு பெற்றவர்கள் என்றால் ஒவ்வொருவரிடமும் நாம் அவர்களுடைய முகவரியையும் போன் நம்பரையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து மறுநாள் ரெண்டு நாள் கழித்து கூட நன்றாக இருக்கிறீர்களா, நன்றாக இருக்கிறீர்களா என்று தொடர்பு இருக்க தொடர்பில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒரு பத்து பேரிடம் போய் தொடர்பு கொண்டால், இங்க நூறு பேர் இருக்க, இருநூறு பேர், நூறு பேர் வைத்துக் கொள்ளுங்கள், கொடுத்தா நூறு இன்ட்டு பத்து ஆயிரம். அந்த ஆயிரம் பேரும் நாம் க ஒவ்வொருவருடைய அக்க நலனிலும் அக்கறை கொண்டிருக்க இருப்போமானால் நம் சமூகம் விழிப்புணர்வு பெற்றுவிடும். முதல் ஒற்றுமை விழிப்புணர்வு, பிறகு ஒழுக்கம், சமூக அரசியல் பொருளாதார விழிப்புணர்வு. இந்த கூட்டத்தை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் எந்த விதமான விளம்பரமும் வெளியே இல்லாமல், ஆரவாரமும் இல்லாமல், அமைதியாக அறிவு ஜீவியாக நடந்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் நாடார்கள் செய்கிறார்கள். அவர்கள் கூட்டம் போடுவது யாருக்கும் தெரியாது. அவர்கள் சமூக விழிப்புணர்வு பெற்றவர்கள். அந்த விழிப்புணர்வுக்கு மூல காரணம் சவுந்தரபாண்டிய நாடார்.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஆறாய் நாம் நாம் வலையேறி நொங்கு வெட்டிக்கிட்டு இருந்தா ஒன்றும் பிழைக்க முடியாது, இந்த வேலையை விட்டுட்டு நான் வியாபாரத்தை கையில் எடுக்கணும். ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பால் இந்த வெள்ளைக்காரன் இந்த நாட்டுக்கு வெள்ளை வியாபாரம் செய்ய தான் வந்தான் சொல்லி அவங்க கிராம சங்கம், மாவட்ட சங்கம், மாநில சங்கம் அமைக்க சொன்னார். செய்தார்கள். அவர்கள் ஆறு ஆறு முப்பத்தாறில் பிற்படுத்தப்பட பிசிக்கு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க எஸ்சியில இருக்கான். நம்ம பிசில இருந்து எஸ்சிக்கு தள்ளப்படுறோம். அந்த சூழ் அந்த சமயத்துல இந்த இவி ராமசாமி நாயக்கன்ட்ட இந்த பள்ளர்கள்லாம் தேவேந்திர குல சொல்றாங்களே இல்ல, வழக்கமாத்துக்கு பட்டு குஞ்சமா எவ்வளவு ஏழரை பேர் திமிரு, அந்த நாய்க்கு திமிரு பிடிச்சவையா அவன் வழி வந்தவங்க திராவிட கட்சிக்காரங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க. இனி நம்மள மான ரோச சூடு சுரண சோற தின்றுங்களா நம்ம நாய் நம்ம நம்ம சகோதரர்கள் என்ன பண்ணலாம்? அந்த போன்ற திராவிட கட்சிகளில் அதை திமுக தான் அதிமுக திமுக திராவிட கட்சிகளில் இருப்பானா? யோசித்து பாருங்கள், அறிவு கொள்ளுங்கள். இருக்கு. அப்படிப்பட்ட நாம் உயர்ந்தவர்கள், ஏற்றொழிலும் போர்த்தொழிலும் செய்ய வல்லவர்கள், புறநானூற்று மல்லர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலேயே என் பெயரை ராமகிருஷ்ண மல்லர் என்று வைத்துக் கொண்டேன். அதை என் லெட்டர் பேரில் தேவேந்திர குல வேளாளர் சங்கம் பெரம்பூர் கிளை என்ற அமைப்பு வச்சிருந்தோம். அதனுடைய செக்ரட்டரியாக இருந்தேன். ரா கி மல்லர் என்று வைத்துக் கொண்டேன். ஏன் அப்படி வைத்தது என்றால் உ மு தேவர்ன்னு போட்டாங்க. ஏன் மணிங்கிறாரா ரம நம்ம சுருக்கி ரா கி மல்லர் ஏன் வைக்கக்கூடாது என்று நான் பெயர் வைத்துக் கொண்டேன். பிறகெல்லாம் நினைத்து பார்ப்பேன், சின்ன கவுண்டர் என்று படம் எடுப்பார்கள், ஏன் பெரிய குடும்பர் என்று நாம் படம் எடுக்கலாமே என்றெல்லாம் எண்ணி பார்ப்பேன். நம் சமூகம் உழவு உழவையே தொழிலாக கொண்டவர்கள். உழவன் வந்து கடவுளுக்கு சமமானவன். நான் சொல்லவில்லை, வள்ளுவன் சொல்கிறான். உலக பொதுமறை வள்ளுவன் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொன்ன வள்ளுவன் எழுத்துக்களுக்கெல்லாம் முதன்மையாக ஆ உலகத்துக்கு முதன்மையா இருக்கிறது ஆதி பகவன்.
அன்னைக்கு ஒரு கான்டாக்ட்
அதே வள்ளுவன் சுழன்றும் ஏற்பின்னது உலகம்.
திலீபன் மகேந்திரன்
உலகத்துக்கு முன்னாடி ஏன் உழவன் நிற்கிறாங்க, அதனால் உழந்தும் உழவே தலை.
கான்டாக்ட் அவர் வந்து ரொம்ப நம்பர் கிடைச்சா வாங்கி அனுப்புவோம்.
எந்த இவ்வளவு அருமையா சொல்கிறான்.
திலீபன் திலீபன் மகேந்திரன்.
உழுதுண்டு வாழ் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவன் உழுதுண்டு பின் செல்வார் என்று சொல். இப்படி நாம் பெருமை எல்லா பெருமைகளுக்கும் உரியமானவர்கள். திண்ணீர் என்கிறான் வள்ளுவன். திண்ணீர் என்றால் மல்லர். செல்வன வீரரும் திண்ணியரும் அறுவரண்ட மக்களும் மல்லர். இந்தலை பற்றி வள்ளுவன் சொல்றான். இல்லற படுகிறார் அதில் இருக்க சம்சாரி, குடியானவன், குடும்பம், குடிமகன் அத்தனையும் நம்ம தான். திருக்குறள் ஓற்று மல்லர்கள். அப்படிப்பட்ட நாம் மிக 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 உன்னதமானவர்கள், தாழ்ந்தவர்களே அல்ல. தாழ்ந்த நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால், ஒற்றுமையானவன் என்று நினைத்தால், இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்தால் நடக்கும். அதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும், கட்டமைப்புக்காக அல்லும் பகலும் பாடுபட வேண்டும்.
பண்ணால் எல்லாம் நடக்கும். இறங்குகின்றேன் இந்திரகுல தோழா, நின்பால் இதை உரைக்கும் உரிமையிலே கூறுகிறேன். மரம் இரும்பு வெவ்வேறு இடங்களாக மக்கள் இரு கண்களுக்கு தோன்றினாலும் மரம் கீழே சாய்வதற்கு கோடாலிக்குள் மரம் மிகுந்து வெட்டுகின்ற தன்மை போன்று தரம் மறந்து தன்னினத்தை துரோகம் செய்து தலைநிமிசை கோடாலி காம்பாகாதே, ஒற்றுமை இல்லாமல் இருக்காதே. காண்கின்றோம் உயர் வாழ்வு வாழ்வார் கூட, உயர் வாழ்வு என்றால் பொருளாதாரத்தில், ஒழுக்கத்தில் அல்ல. காண்கின்றோம் உயர் வாழ்வு வாழ்வார் கூட கண்ணிமை போல் தம் இனத்தை காக்கும் காட்சி. ஊன் உடைக்கும் வசிப்பதற்கும் வசதியின்றி உடல் துடிக்கும் உழைப்பாள மக்களான மாண்புமிகு பழந்தமிழா தேவேந்திரகுல வேளாளா, நீ சமூகம் மாற்றார்போல் உயர்நிலையை எய்தும் மட்டும் ஆண்மையுடன் தொண்டாற்றி உரிமை நாட்டல் அறிவுடைய ஆண்மகந்தன் கடமை என்றோ. தேங்காய் நார் பல ஒன்று சேர்ந்ததாலே, தேங்காய் நார் பல ஒன்று சேர்ந்ததாலே தேர் இழுக்கும் வடமாகி தேங்காய் தன்னை பாங்காக உடைக்கும் உரம் பெறுதல் கண்டோம். தேவேந்திர குல வேளாளா, முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சு முடிச்சிட்டேன். இதுவே வேணும். தூங்காமல் பல வழியில் சிதறிடாமல் தூக்கினவர் கைக்கெல்லாம் குழந்தையாக ஏங்காமல் பண்பை இனங்காய்த்து வளம்பெடுத்து வாழ்வாய வாழ்வாயாக என்ற வாழ்த்தி கட்டமைப்புக்காக பாடுபடுவோம். ஒன்று விடுவோம், ஓரணியில் நின்று விடுவோம். செந்தில் மல்லர் மீண்டும் பாண்டிய வரலாறு எழுதுகிறார், அது போற்றுதற்குரியது. வேந்தரின் இருப்பிடம் இந்த நூல்கள் தடை ஜெயலலிதாவால் தடை செய்யப்பட்டது. அதை மறுபடியும் தடைகள் தகர்க்கப்பட்ட நாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது பாராட்டுக்குரியது, உன்னதமானது. நாம் அனைவரும் ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அது சிறப்பான முறையில் அந்த நூல் மறுபடியும் பதிக்க பதிப்பிக்கப்படும். இதற்கு ஏராளமான பல நிதி உதவி ஐயா ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் முன்பு அளித்ததாக நாங்கள் அறிவோம். இப்பொழுதும் அவருக்கே முழு பங்கையும் செல்காமல் நாம் கொடுத்து உதவுவோம், இதற்காக நாம் பாடுபடுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.